வாங்க மக்களே, நான் உங்க கார்த்திக். இன்னைக்கு எங்க வந்திருக்கான்னு பார்த்துட்டீங்கன்னா, நீங்க இதுக்கு முன்னாடி மேரேஜ் போன அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது அடுத்த வீடியோ. இப்போ எங்க மேரேஜ் முடிச்சுட்டு நாங்கள் அன்னைக்கு ஈவினிங் எங்க வந்திருந்தோம்னா திருச்செந்தூர் வந்திருக்கோம். இன்னைக்கு சண்டே வந்திருந்தா இன்னைக்கு பாருங்க எவ்வளவு கூட்டமா இருக்குன்னு. இப்போ ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேல ஆயிருச்சு, ஃபைவ் ஃபார்ட்டி செவன் ஆச்சு. வெயில் சூரியன் போறதுக்குள்ள நாங்களும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து இதுல குளிக்க போறோம். நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து உங்களை நான் பார்க்குறேன்.
அதுக்கு முன்னாடி திருச்செந்தூருக்கு நம்ம எப்படி வந்தோம்னு தெரியணும்ல. சிவகாசியில் மேரேஜ் முடிச்சுட்டு அங்கேருந்து ட்ரெயின் ஏறி அப்படி நாங்கள் திருச்செந்தூர் வந்துட்டோம். நாங்கள் வந்ததுக்கு அடுத்த நாள் பங்குனி உத்திரங்கனால அதுக்கு முந்தின நாளே சரியான கூட்டமாக இருந்துச்சு. இங்கே மட்டும் ட்ரெயினில் மட்டும் இல்லாமல் கோவிலே எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு அடுத்து காட்டுற பாருங்களேன். திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனே அங்கேருந்து ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் வரும் கோயிலுக்கு. அங்கேருந்து சேர் ஆட்டோ பிடிச்சி நாங்கள் வந்திருந்தோம். ஒருத்தருக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. எல்லா ஆட்டோவிலையும் காமனாக அந்த டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்குறாங்க. அமௌண்ட் வேரி ஆகிறது இல்லை. கரெக்டாக அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. அங்கேயே கொண்டு போய் நம்மளை ஆட்டோவில் இறக்கி விட்ருவாங்க. இவ்வளவு தூரம் நம்ம வெயிலில் நடந்து வரக்கு பொதுவாக டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்தாலும் சேஃப்டியாக கொண்டாந்து இறக்கி விட்டாங்க.
நான் லாஸ்ட்டாக செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப தான் திருச்செந்தூர் வந்திருந்தேன். இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு திருச்செந்தூர் போகிறப்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு தான் போனேன். ஆனால் போனோன்னே பார்த்தீங்கன்னா என்ன என்ட்ரன்ஸ் இவ்வளோ சிம்பிளாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டே போனேன். ஏன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் வந்தப்போ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது மைண்டில் இல்லை. ஆனால் உள்ளே போன அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இன்னும் பிரம்மாண்டமான கோபுரம்லாம் இருக்குது அப்படின்னு.
சரி, கோயிலுக்கு வந்துட்டோம், உள்ளே போய் சாமி கும்பிடலான்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா கூட்டம் எவ்வளோ இருக்குன்ட்டு. சரியான கூட்டமாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம சூரியன் மறையறதுக்குள்ளே நம்ம போயிட்டு பீச்சுக்கு போயிட்டு வந்துடலாம், கடலில் போய் குளிச்சுட்டு வந்துட்டோம்னா கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிளானில் போயிட்டு வந்தோம். நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். போகிற வழியில் நிறைய காவடியெல்லாம் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவில் பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த பழனி வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், நாங்கள் தேவஸ்தான காலேஜில் தான் படித்தோம், பங்குனி உத்திரம் தைப்பூசத்துக்குலாம் எங்களுக்கு டியூட்டி போடுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் இங்கே வந்து அடுத்த நாள் பங்குனி உத்திரம், இங்கே கூட்டம் இருக்குது. ஆனால் அவ்வளோக்கா எவ்வளோ கூட்டம் இருந்தாலுமே ஸ்பேஸ் நிறையா இருக்கனால ஸ்டாஃப் அதிகமாக தேவைப்படலை. ஸ்டாஃப் ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. பீச்சுக்கு போகிற வழியில் இந்த கோவில் யானையை பார்த்தோம். இது பேர் தெய்வானை. பார்த்தீங்களா எவ்வளோ அமைதியாக போயிட்டுருக்குன்ட்டு. ஈவினிங் டைம்னால வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. திருச்செந்தூர் தேவஸ்தானத்துலேருந்து மார்னிங் எயிட் ஓ கிளாக்லேருந்து நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்கும் அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூரில் வந்து ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நார்மலாக எல்லோரும் சாப்பிட்ற அன்னதானத்துக்கு ரைட் சைடில் வந்து ஒரு தனியாக ஒரு கவுண்டர் கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னா, ஒரு அறுபது வயசுக்கு மேற்பட்ட இருக்கவங்க லைனில் நின்று ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாதுங்கிறதுக்காக அவங்களுக்கு தனியாக ஒரு அன்னதான கூடம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது வெயிட் பண்ண முடியாதவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கடலுக்கு கிட்ட போக போக அந்த சவுண்டு கேட்கவே சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த உப்போட தன்மை காற்றுல பட்டு நம்ம மேலே அப்படியே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தனால மெதுவாக நகர்ந்து நகர்ந்து நாங்களும் அந்த எல்லோரும் ஸ்டேட்டஸ் ஸ்டோரியெலாம் வைக்கிற அந்த பிளேஸை கண்டுபிடிச்சிட்டோம். எல்லோரும் திருச்செந்தூர் வந்து அந்த ஸ்டேட்டஸ் வைப்பாங்க பார்த்துருக்கீங்களா? கருணை கடலை கந்தா போற்றி அப்படிங்கிற நேம் போட்டுக்கிட்டு இருந்து ஃபோட்டோ எடுத்து வைப்பாங்க. அந்த பிளேஸை நாங்களும் கண்டுபிடிச்சிட்டோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் செவன் மந்த் எயிட் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி எப்போயோ திருச்செந்தூர் வந்திருந்தான். இந்த நேம் போர்டு தான் ஃபோட்டோ எடுத்து இன்னுமே டிபியில் சேஞ்ச் பண்ண வச்சுருக்கேன். இப்போ ஒன் இயர் கிட்ட ஆக போகுது. இது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியில் இருக்கவங்க யாராச்சும் இப்படி இருக்காங்களா? டிபியில் வந்து அவங்க ஃபோட்டோ வைக்காமல் பூ, மரம், செடி கொடி வைக்கிறது, அப்புறம் ஏதாச்சும் வசனங்கள் வைக்கிறது, சாமி ஃபோட்டோ வைக்கிறது, இது மாதிரி வச்சுட்ருப்பாங்களா? பாருங்களேன், எங்கிட்ட இப்போ போட்டிருக்கிறது எல்லாமே என் கூட இருக்க என்னோடய ஏஜ் குரூப்பில் இருக்கிற பசங்களே இந்த மாதிரி வச்சுருக்காங்க.
கடலுக்கு போகிற வழியில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நாழி கிணறு அப்படிங்கிற ஒரு கிணறு இருந்துச்சு. இந்த கிணறு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா murugan தன்னோட வேலை வச்சு ஏற்படுத்தின கிணறு அப்படின்னு புராணத்தில் தான் இருக்குது. கடல் பகுதிக்கு இவ்வளோ அருகாமையிலிருந்து அது குடிக்கும் தன்மை உடையதாக இருக்கிறது இப்போ கூட அதிசயமாக தான் எல்லா மக்களும் பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் திருச்செந்தூர் கோயிலில் கோவிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே நுழைய போகும்போது ஆண்கள் வந்து சட்டை பனியல் எதுவுமே அணியாமல் தான் உள்ளே போகணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ மக்கள் கூட்டம் கூட்டமாக வர்றாங்கன்ட்டு. வயதானவங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி கோயிலுக்கெலாம் வந்ததுக்கப்புறம் எனர்ஜி எங்கேருந்து அவங்களுக்குலாம் வருதுன்னு தெரியல. பாருங்கள் எவ்வளோ வயசானவங்களாக இருக்காங்கன்னா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறாங்கன்னு பார்த்தீங்களா. இவங்கள மட்டும் இல்லை, இதை விட வயசானவங்க கூட கோவிலுக்கு வந்தால் ரொம்ப எனர்ஜியாக இருக்கிறது அதுவே ஒரு ஆச்சரியமாக தான் பார்க்குறேன். நான் அது வரைக்கும் அப்படி தான் பார்த்துருக்கேன். ஏன்னா
இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஸ்டாஃப் ஏன் கம்மியாக இருக்காங்கன்ட்டு. ஏன்னா வர்ற மக்கள் அனைவருமே வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட போன நேரம் போக மீதி எல்லோரும் இங்கே வந்துடுறாங்க. பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு நான் உங்களை அடுத்த கிளிப்பில் காட்டுறேன். அவ்வளோ பேர் இருக்காங்க. வந்துட்டு சாமி கும்பிட்டு உடனே இங்கே வந்து டைம் பீச்சில் one hour two hour time spend பண்ணிட்டுருக்காங்க. இந்த நேம் போர்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறதுக்கும் ஆள் இருக்காங்க. பார்த்தீங்களா, கேமரா வச்சுட்டு ஆள் இருந்தாங்க பார்த்தீங்களா. நாங்களும் கடல்கிட்ட வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே அமைதியாக நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். அந்த கடல் அலைகளை பார்க்கறக்கே ரொம்ப மனசு திருப்தியாக இருந்துச்சு. இத்தனை மக்கள் குடும்ப குடும்பமாக இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறது பார்க்குறக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நிறைய பேர் பாருங்களேன், எல்லாருமே ஃபேமிலி தான். ஃபேமிலியாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களாம் என்ஜாய் பண்ணுறதை பார்த்தா நம்மளுக்குமே குளிக்கலாங்கிற ஆர்வம் வந்துடும். அந்தளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. நாங்களும் அப்புறம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு குளிக்கலான்ட்டு வந்தோம். ஆனால் இங்கே என்னென்னா இங்கே மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டு இருக்கனால கிளாக் ரூம் வசதி இல்லை. பேக்கில் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஆனால் முன்னாடி வந்து கிளாக் ரூம் வசதி இருந்திருக்கு. இப்போ மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டு இருக்கனால கிளாக் ரூம் வந்து கொஞ்சம் லாக் பண்ணி வச்சுருக்காங்க.
அதனால் பேக்கை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் எப்போயுமே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கூட்டம் இவ்வளோ இருக்கிறனால பொருட்கள்லாம் தொலைஞ்சிருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே அங்கே போர்டுமே வச்சுருந்தாங்க, உங்கள் பொருட்களை நீங்களே பாதுகாப்பாக வச்சுக்கணும், இப்போ தொலைஞ்சிச்சுன்னா கோவில் நிர்வாகம் பொறுப்பு இல்லை அப்படிங்கிற போர்டெல்லாம் அங்கங்கே வச்சுருந்தாங்க. நீங்களுமே போனீங்கன்னா உங்கள் பொருட்கள்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, ஏன்னா கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது. அப்புறம் ஒரு வழியாக குளிக்கலாம் அப்படிங்கிறக்காக கடலுக்குள்ளே இறங்குனேன். ஆனால் சென்னை பீச்சில் பார்த்துட்டிங்கன்னா அலை இதோட ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே அலை கொஞ்சம் கம்மியாக இருக்கனால தான் குளிக்கவே அலோவ் பண்ணுறாங்க. நிறைய பேர் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குளித்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் குளிக்கலான்ட்டு உள்ளே போயிட்டு கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன்.
சொல்லுமா. தண்ணி தண்ணி நாக்கில் பட்டாலே ரொம்ப உப்பு கறிக்குது. உப்பு.
கொஞ்ச நேரம் நான் மட்டும் தனியாக குளிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிற காலையில் பேக்கில் மொபைல் ஃபோனில் வச்சா தான் நம்ம அடுத்து குளிக்க வர முடியுங்கிறனால அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கல. இது வரைக்கும் தான் வீடியோ எடுத்திருந்தேன். சன்செட் வரைக்கும் எனக்கு கொஞ்சம் நேரம் விளாட்லாங்கிறக்காக அப்புறம் மொபைல் ஃபோனில் வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்க, அவங்க கூட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தேன். பேக்கில் வைக்கிறதுக்கு கிளாக் ரூம் வசதி இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இப்போ மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டு இருக்கனால கிளாக் ரூம் வசதி இல்லை. அப்புறம் கடல்லேருந்து ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே சரி ஓகே கூட்டம் கம்மியாக இருக்கும், நம்ம போய் குளிச்சுட்டு சாமி பார்க்க போகலான்ட்டு வந்து பார்த்தா புதுசாக நிறைய குரூப்பெல்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
கடல் தண்ணியில் குளிச்சது உடம்புலாம் ஒரு மாதிரி இருக்குது. சரி ஓகே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி பார்க்க போகலாம் அப்படிங்கிறதுக்கு குளிக்கிறதுக்காக போயிட்டு இருந்தோம். இந்த கூட்டத்தெல்லாம் கடந்து போகிறதுக்கு ரொம்ப மெதுவாக தான் போகிற மாதிரி ஆயிடுச்சு. குளிக்கிறதுக்கு இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயில் என்ட்ரன்ஸில் ரைட் சைடில் ஒரே டைமில் எவ்வளோ பேர் வேணாலும் குளிக்கிற அளவுக்கு பெரிய பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. குளிச்சு முடிச்சுட்டு சாமி பார்த்துட்டு வரக்கு ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மொபைல் ஃபோன்லாம் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தனியாக இடம் வச்சுருக்காங்க. கிளாக் ரூம் வசதி தான் இல்லை, ஆனால் மொபைல் ஃபோன் மட்டும் உள்ளே கொண்டு போகக்கூடாதுங்கிறனால அதை வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. ரெண்டு இடத்துல இருக்குது. நம்ம ஹேண்ட் ஓவர் அஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டு வாங்கிக்கலாம். நாங்கள் அதை முடிச்சுட்டு வந்துட்டு வாங்கிட்டு வெளியே வந்து பார்த்தாலும் கூட்டம் குறையாமையே அவ்வளோ கூட்டம் இருந்தாங்க. சரி பீச்சில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்க்கலான்ட்டு போனால் அதில் இருக்கிற மக்கள் வந்து அங்கேயே தங்கிட்டாங்க. நைட்டு இது மணி பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினொன்றரை கிட்ட இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு கூட இங்கே கூட்டம் குறையாமே இருக்குது. திருச்செந்தூருக்கு வர மக்கள் எல்லாருமே நைட் இங்கே ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் கிளம்புற மாதிரி தான் பிளான் பண்ணி வராங்க. நாங்களுமே அந்த பிளானில் தான் வந்திருந்தோம். சரி ஓகே நாமளும் கொஞ்ச நேரம் பீச்சில் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம்னு நாங்கள் பீச்சுக்கு போனோம். மேலே நின்று பார்க்குறத விட பீச்சுக்குள்ளே இறங்கி பார்த்தா தான் தெரியுது மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு. கால் வைக்க கூட இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ கூட்டமாக இருக்காங்க. மக்கள் எல்லோரும் வீட்டிலேருந்து வர்றப்பயே வந்து பெட்ஷீட்டில் கொண்டு வந்துடுறாங்க. இங்கேருந்து வந்து சாமி கும்பிட்டு நைட்டு இங்கே ஸ்டே பண்ணுறதுக்காக பெட்ஷீட் கொண்டு வந்து இங்கே பீச்லேயே விரித்து இங்கேயே படுத்து தூங்கிடுறாங்க. பார்த்தீங்களா எத்தனை பேர் படுத்திருக்காங்கன்ட்டு. அது இங்கே ஃபேமிலியோடு படுத்துட்டு அந்த நிலா வெளிச்சத்தை பார்த்து ரசிக்கிற சுகமே தனியானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்களும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போயிருந்தோம். அவங்க கூடமே அங்கே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்துச்சு. அதுக்கு மேலே எங்களாலே தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் அதுக்கு முந்தின நாள் கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அந்த மேரேஜ் விழாக்கு என்ன பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு முந்தின நாள் தூங்காமல் இன்றைக்கி நைட்டு தூங்காமல் இருந்தோம்னா உடம்பு ரொம்ப டல்லாக இருந்தனால சரி ஓகே நம்ம கொஞ்சம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கிற இடத்துல போய் தூங்கலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் வீட்டிலேருந்து வர்றப்ப இவங்களாம் பிளான் பண்ணி போர்வை கொண்டு வந்ததுனால இங்கேயே விரிச்சு படுத்துட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ட்ராவல் பண்ணி போகிறப்ப எவ்வளோ வெயிட்டெல்லாம் தூக்கிட்டு போக முடியாதுன்னு நாங்கள் அளவாக அந்த போர்வையெல்லாம் கொண்டு வரல. தூங்கலான்னு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வு மிட்டாய் விற்றுட்டு இருந்தாங்க. எத்தனை பேர் இதை சாப்பிட்டீங்கன்னு தெரியல. நான் ரெண்டு மூணு டைம் சாப்பிட்ருக்கேன், சூப்பராக இருக்கும். அதில் இந்த பொம்மை மேலே இருக்கிறது பார்த்தீங்களா எவ்வளோ இப்படி தட்டிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும்.
அதுக்கப்புறம் ஒரு இடத்துல போய் நாங்கள் படுத்து தூங்கிட்டோம். அது அப்புறம் நாலு மணிலேருந்து காலையில் சவுண்டாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் முழிச்சு பார்த்துட்டு அப்புறம் நாலே முக்கால் கரெக்டாக எந்திரிச்சிட்டோம். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நாலு மணிலேருந்து சாமி பார்க்க அலோவ் பண்ணுவாங்களாம். அந்த சாமி பார்க்க அலோவ் பண்ணுறனால மக்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் கூட்டமாக லைனில் நிற்கிறாங்கன்னு. இந்த லைன் ஃபுல்லாக சாமி பார்க்கறக்காக காலையிலேயே நாலு மணிக்கே ரெடியாகி நின்றுட்டுருக்காங்க. காலையில் சூரியன் உதயமாகறக்குள்ளே அந்த நடக்கிற பூஜையிலேயே சாமியை பார்த்துடணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நின்றுட்டுருக்காங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்மளை தூங்க விட மாட்டாங்க, இவ்வளோ சவுண்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறனால எந்திரிச்சிட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் மறுபடியும் போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட பீச்சில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன் மார்னிங்கும். சரி ஓகே, மார்னிங் இங்கே சாப்பிட்டு நம்ம கிளம்பணும்னா ட்ரெயினுக்கு டைம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நாங்கள் அன்னதானத்தில் லைனில் நின்றுருந்தோம். அப்புறம் லைனில் நின்றுட்டுருக்கப்ப இந்த குட்டி தம்பி பார்த்தேன், சூப்பராக இருந்தான். அவன் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் லைனில் மூவ் ஆகிட்டு இருந்தோம். ஆனால் என்னென்னா இதுக்கு முன்னாடியே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன், அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அங்கே பக்கத்துலேயே கவுண்டர் இருக்குது, அங்கே போனாவே ஈஸியாக சாப்பிட்டுக்கலாம், லைனில் அவ்வளோ நேரம் நிற்க வேண்டியது இல்லைன்ட்டு. நான் அப்படி இருந்துமே நிறைய பேர் வந்து இங்கே இந்த லைனுக்கே வந்துடுறாங்க. வயசானவங்களாக இருந்தாலுமே இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பாட்டி இருக்காங்க பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து அந்த லைனுக்கு போயிருந்தால் ஈஸியாக சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் உணவு போடுறாங்க. ஆனால் என்னென்னா இவங்க இப்போ ஒரு பத்து பேர் வந்திருக்காங்கன்னா அவங்க மட்டும் தனியாக விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறது அப்படிங்கிறக்காக இதிலே கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஆனால் இதில் one hour two hours wait பண்ண வேண்டிய நிலைமையாக இருக்கும், நின்றுட்டு இருக்கணும். ஆனால் அங்கேனா ஈஸியாக சாப்பிட்டு அங்கே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வெயிட் பண்ணால் கூட சுலபமாக இருந்திருக்கும். ஆனால் அதை யாரும் யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். நாங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ஓகே கிளம்பலாம், ட்ரெயினுக்கு டைம் ஆகுது அப்படின்ட்டு கிளம்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது, சாமி கும்பிட்றதுக்காக ஒரு நாலு கிலோமீட்டர் கிட்ட லைனில் நிற்கிறாங்க. பொது தரிசனத்துக்காக எவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்களா? இது வந்து நான் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டி விட்டால் கூட அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. அவ்வளோ லைன் வந்து கோயிலை விட்டு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி அவ்வளோ லாங்கில் நின்றுருந்துச்சு.
நாங்கள் வர்றப்ப ஆட்டோவில் வந்திருந்தோம். போகிறப்ப சரி ஓகே நடந்தே போயிடலாம் அப்படிங்கிறக்காக நடந்து போனோம். அப்படி போ நடந்து போகிற வழியில் பார்த்தா தான் இது ஃபுல்லாக லைனு லைன் பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு நிற்கிறாங்கன்ட்டு. இவ்வளோ தூரம் ஒரு இவங்களாம் சாமி பார்க்குறதுக்கு எப்படி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட ஆகும். அவ்வளோ தூரம் லைனில் நின்றுட்டுருக்காங்க. அன்றைக்கி நாங்கள் வந்த அன்றைக்கி பங்குனி உத்திரம், அதனால இவ்வளோ கூட்டமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் எங்கள் ட்ரெயின் வந்துடுச்சு, நாங்கள் கிளம்பிட்டோம். திருச்செந்தூர்லேருந்து ட்ராவல் பண்ணி போகிறப்ப ரெண்டு சைடுமே பசுமையாக இருந்துச்சு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. மற்ற இடத்துலலாம் நெல் பயிர் பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் ஒரே மாதிரி போட்டிருப்பாங்க. இங்கே வந்து அறுவடை ஸ்டேஜில் இருக்குது. இப்போ புதுசாக போட்டு நாற்று போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோ தண்ணி எப்போயுமே இருந்துகிட்டே இருக்க மாட்டிருக்கு பார்த்தீங்களா. ரெண்டு விதமான நெற்பயிருமே இங்கே இருக்குது.